ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான vlog தாங்க பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபன்னான vlog தாங்க பார்க்க போகிறோம். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் நாங்கள் பார்த்தீங்கன்னா பன்னீர் மசாலா பண்ண போகிறோம். ஸோ பன்னீரை வச்சு ஏதாவது ஒரு குழம்பு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு தாங்க வந்தோம். ஸோ எங்கள் மம்மி தான் பண்ண போகிறாங்க. செம்ம ஃபன்னாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக செம்ம காமெடியாக போயிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நானும் எங்கள் அம்மாவும் சேர்ந்து தான் பண்ணிகிட்டு இருந்தோம். செம்ம காமெடியாக இருக்குங்க. ஸோ நீங்களும் கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். ஸோ உங்கள் வீட்டில் இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணுவீங்களா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா எப்பயுமே இந்த மாதிரி தாங்க பண்ணுவோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புதுசாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு தான் பண்ணோம் நாங்கள். ஸோ கடைசி பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ என்னென்ன பண்ணுறோம் எல்லாத்தையுமே நீங்கள் வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். ஸோ வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் பிடிக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதே அல்வா மாதிரி இருக்கு. இப்படிதாம்மா இருக்கும் பட்ரு. கட்டி இருந்தால் எப்படிம்மா கட் பண்ணுவேன்? வந்துருச்சு. இப்போ அது இதுவே ஸ்ட்ராங்காக தானே இருக்குது.
ம்
இது பாதி எப்படி பத்தும்?
போதும்.
பன்னீர் நல்லா சாஃப்டாக.
ஓய் இந்த இந்த இரு போட்டாச்சு. ம் இந்த இருக்கும்.
ம்
இந்த வரேன். அதே லெவலுக்கு
வாவ், கரெக்டு தானே? டின் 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 டின்.
போதும்.
பொறுமை.
நெய்
மொதல் ஃப்ரை பண்ண போறியா? மசாலாலாம் போடல.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இது அப்படியே போடக்கூடாது. தெறிக்கும்
ஏன் அம்மாடி
தெறிக்கும்.
பன்னீர் ரோஸ்ட்.
இப்படியே வச்சிடவா?
ம் சும்மா ஐயே குழம்புக்குள்ள தானே போட போகுது. பன்னீர் இதில் முழு முழு சின்ன வெங்காயத்தை போடவும். போட்டு நல்லா நாலு வதக்கு. அப்படியே முழுசா தக்காளி போட போறியா? அதில்
தேங்காய்,
தேங்காய் செல் நல்லா கட் பண்ணி அதான் நல்லா நாலு வதக்கு. என்ன ஜீரகமா?
சோம்பு,
சோம்பு,
கரம் மசாலா பொடி,
பட்டை சோம்பு பொடி
அவ்வளோதான்.
எல்லாத்தையும் வதக்கணும்.
இப்போதைக்கு தக்காளியை.
இரண்டாக கட். என்னம்மா ஏம்மா மெதுவா போடுமா, கேப்சர் பண்ணுங்களே சடார்னு வெட்டி ஓட்ட உள்ள. ம் அவ்வளோதான். இதை வந்து கொஞ்சம் வதக்கிட்டு அரைச்சிடணும்.
ஆமாம்.
நம்ம வீடியோ எடுக்கும் போதே நாய் குலைக்கும், எல்லாமே குலைக்கும். யாரோ ஒரு ஆள் போயிட்டாங்க, எவ்வளோ வித்தியாசமான ஆள், வெறிகுண்டு குலைக்கி.
ம் ஃபஸ்ட்டு செவங்கப்போ நல்லா தானே வறுத்துருக்கு. ஓய் யாருன்னு அடுவா சும்மா மாட்டேங்க.
அடுப்புல இருந்தா எப்படி மாறும்?
இந்த இங்கே தூக்கிட்டு போயிடுவேன். யாருன்னு வர தூக்கி வச்சுருவேன். இந்த
ஆற தெரியவே இல்லை இங்கே உள்ள. சரி இருக்கட்டும்.
இந்த இது அது ஒன்றோட இருக்குல்ல தரை.
அதான் ம் ஆறிடுச்சா?
ம்
உங்கள் வீட்டு ஃபேனில் ஆற வச்சுக்கோங்க. எங்கள் வீட்டு ஃபேனில் தான் நாங்கள் ஆற வச்சுக்கிட்டு இருக்கோம்.
அவ்வளோதான், அப்படியே அரைத்து விட வேண்டும். வடி
அப்படியே எடுப்பியா?
எடுத்துட்டேன், கேப்சர் பண்ணிட்டேன்.
அவ்வளோதான்,
பேச்ச பொருட்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குல்ல. தண்ணி சேர்த்து அரைக்கவும்.
போதுங்களா?
அதை நம்ம சொல்லும் போது சூடாக இருக்குமா?
போதும். எடுக்க
சாதம் ரெடியாகி விட்டது. கே கிரேவி வைப்பது எப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவேன்?
விற்கிறோம்ல, இதுதான் கிரேவி, பன்னீர் கிரேவி.
ரொம்ப தண்ணியாக இருக்கு, நீ ஆடிக்கு போட்டுறத தெரிச்சிட போகுது. காய்ந்து விட்டது லைட்டா. கடுகா
கடுகு, உளுத்தம்பருப்பு
ஏமா என்னமோ சாஸ்திரத்துக்கு போகணும்.
சாஸ்திரத்துக்கு தான் போடணும். அது போட வேண்டிய அவசியம் இல்லை, இருந்தாலும் பொரிக்கணுமேன்றதுக்காக.
ஆ வெங்காயத்தை போட்டு விடு. பொடி பொடியாக நறுக்கின வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், கருவேப்பிலை, சிறிதளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட். அந்த கரெக்டாக கேப்சர் பண்ணி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டால் தான் ஸ்மெல்லு செம்ம. போடு போடு.
கொஞ்சோண்டு கரம் மசாலா பொடி
பட்டை சோம்பு
லைட்டாக. வேண்டாம், கூப்பிடுதானா?
தெரியல,
அந்த இதை எடுத்துட்டோம்.
நம்ம அரைச்ச மசாலா ஊற்றிடணும்.
அரைச்சி மிளகு.
இதெல்லாம் போடாத, கட் பண்ணி விட்டுக்கோ.
அதெல்லாம் எல்லாத்தையும் எடுத்தாச்சு, போட்டுட்ருவேன் நான்.
அப்படியே
எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தானே இது. என்ன பொடியும் போடல
பொடி போடணும். கொஞ்சம் தவங்கட்டும், இது கொஞ்சம் பச்சை வாசனை போட்டும், பச்சை வாசனை போட்டும். விதை நல்லா
பாருங்க, துள்ளுது அப்படியே. பார்க்குறதுக்கு சட்னி மாதிரி இருக்குல்ல, கார சட்னி மாதிரி இருக்குன்னு.
இதில் மசால் பொடி போட்டால் தான் கலர் கொடுக்கும்.
கலர் கொடுக்குமே.
கொதிச்சா தான் பச்சை வாடை போகும்.
சிறிதளவு வீட்டு மசால் பொடி.
வீட்டு மசால் பொடி அவ்வளோதான், ஒன்றரை ஸ்பூன்.
ம்,
அடுத்து ஒரு மட்டன் பொடி
போடுமா போடுமா.
ஒரு ஸ்பூன் மட்டன் பொடி.
ஆ, ஒரு ஸ்பூனு கழுவ வேண்டிய நிலமை வந்துருச்சு இப்போ.
அப்படியே கிடக்குது.
கலக்கி கொள்ளவும்.
சிறிதளவு தேவை மட்டும் கொஞ்சம் பச்சை வாசனை போட்டும். இதை பூரா அப்புறப்படுத்துவோம்.
ம்,
தண்ணீரை ஊற்றி
மிக்சியில் மீதி கழுவிய தண்ணி
உங்களுக்கு கொல கொலண்டு
ஊற்றியாச்சு.
அவ்வளோதான்.
இது வந்து வத்தணும்.
கொஞ்சம் வத்திருச்சுன்னா போதும். பன்னீர் கிரேவி ரெடி. லைட்டாக உப்பு மெயின் பாயிண்ட் அதுதான்.
உப்பு, கல்லுப்பு
சிறிதளவு.
போட்டு கலக்கு. பேச்சுலர் சமையல்
ஆமாம்,
நல்லா இருக்கா? நல்லா இல்லையா நம்ம தான் சாப்பிடணும். நல்லா இருக்கா?
நல்லாயிருக்கு.
நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சு முடிச்சதும் பன்னீரை போட்டுறணும்.
போட்டாச்சு.
போடுமா சும்மா, இன்னும் வரல. ஆ, அப்படியே லைட்டா
அவ்வளோ
பன்னீர் குழம்பு ரெடி.
அப்படியே
பன்னீரா? பன்னீர் தானே, பன்னீர்.
பன்னீர் அப்படியே இரு, அப்படியே கொதிக்கட்டும். மல்லி இலையை எடுத்துட்டு வருவோமா?
அது ஒன்றுது இப்போ இதுக்கு குறைச்சது.
ஜீரகமும் மிளகுத்தூள்.
மிளகுத்தூள்.
சரி, மிளகுத்தூள் கொஞ்சம்.
சரி, பெப்பர் பொடி போதுமா? உரப்பு தீயா இருக்க போகுது.
ம், மல்லி இலையை எடுத்துட்டு வரேன்.
டீ தூள் வாடடிக்கு கிளறி விடவும். ஃபைனல் டச்சா கொத்தமல்லி இலை முடிஞ்சிச்சு. இதான் நம்ம வீட்டு பன்னீர் குழம்பு ரெடி.
ம்,
அப்படியே எடுத்து காட்டுமா, எடுத்துக்கோங்க பன்னீர் குழம்பு. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள்.
அவ்வளோதான். ஆ, நாசுக்கா முடிஞ்சிச்சு.
ஆ,
இந்த
பன்னீரை ஊற்றுமா, எல்லாம் பேட்ச் ஒர்க் தான். என்ன ஊற்றி சாப்பிடு.
இப்படி
அது என்ன குழம்பு?
அது சிக்கன் குழம்பு.
நேற்று வச்ச சிக்கன் குழம்பு.
எப்படி?
ஸ்மெல்லு நல்லா இருக்கு.
பட்டு நல்லா இல்லை, பன்னீர் நல்லா இல்லை.
பன்னீர் நல்லா இல்லையா? மொத மொத செஞ்சால் அப்படிதாம்மா இருக்கும்.
ஆஹா, இது இப்படித்தான் இருக்கும். அது எப்படி தெரியுமா?
ஸோ ஒரு வழியாக ரெடி ஆயிடுச்சு. ஸோ நானும் பார்த்தீங்கன்னா அப்படியே தட்டில் வச்சு அப்படியே அந்த பன்னீர் குழம்பு ஊற்றிட்டு வந்துட்டேன். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சீரியஸாகவே வேறு லெவலில் இருந்துச்சுங்க. நீங்களே பாருங்கள். ஸோ ஃபைனலாக ரெடி ஆயிடுச்சு. சீரியஸாகவே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. வேறு லெவலில் இருக்கும். ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பாய்.